தட்டில் வந்து இலையை போட்டுட்டு அந்த இலையை நல்லா குளிப்பாட்டி ஆவி பறக்க பறக்க இந்த மாதிரி இட்லி எடுத்து வச்சு அந்த இட்லி சூடு ஆறத்துக்கு முன்னாடி ஏற்கனவே அங்கே கொதிச்சிட்ருக்கிற தக்காளி குழம்பு அதுக்கு மேலே நல்லா மிதக்கிற அளவு விட்டுட்டு தேங்காவை நல்லா அரைச்சி தண்ணி மாதிரி சட்னியை அதுவும் ஒரு ஓரத்தில் விட்டு அப்படியே அந்த சூடாக இருக்கிற தட்டை உங்கள் கையில் கொடுத்து நீங்கள் அந்த மாதிரி தட்டை ஏந்திக்கிட்டு எவ்வளோ பேர் கையேந்தி பவன் முன்னாடி இந்த டேஸ்ட்டை வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணியிருக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு இது பிடிக்கும்னு தெரியாது, ஆனால் இட்லி லவர்ஸுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. இந்த ரெண்டுமே காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாம்பாரோட சட்னியும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுக்கு மேலே நான் நெய் விடுறேங்க. இந்த வீடியோவை மறக்காமல் சேவில் போட்டு வச்சு நீங்கள் செஞ்சு பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கையேந்தி பவன் ஸ்டைலில் இன்றைக்கி ஒரு தக்காளி குழம்பு தான் பார்க்க போகிறேங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் சட்னியும் அரைச்சிருக்கிறேன். அருமையான இந்த ரெசிபியை நாம் எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாங்க. இதுக்காக நல்லா பழுத்த தக்காளியாக நான் வந்து ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேங்க. இது கண்டிப்பாக இந்த மாதிரி சூடாக சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்குங்க. ஏன்னா கையேந்தி பவனில் வந்து நம்ம போய் நின்னோம்னாவே அந்த இட்லி வந்து அப்போ தான் எடுப்பாங்க. எடுத்து வச்சு இந்த மாதிரி இலையில கொடுப்பாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த குழம்புக்காக தக்காளி மட்டும் நல்லா பழுத்து இருக்கணுங்க. அதுவும் பெரிய சைஸாக நான் எடுத்திருக்கிறேன். மேல் போர்ஷனை மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே முழு பழமாகவே நான் சேர்த்திக்கிறேன். இதில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் இதை சேர்த்து ஃபஸ்ட்டு தக்காளி வந்து நல்லா வேகணுங்க. அந்த தோலெல்லாம் நல்லா மசிஞ்சு வேகணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வேக வச்சிடலாம். நல்லா சுருண்டு வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து தேங்காய் பொட்டுக்கடலை நான் சேர்த்திருக்கிறேன். இதெல்லாம் வந்து பொட்டுக்கடலை தேங்காயெல்லாம் அவங்கவுங்க வீட்டு ஆளுங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. இது நல்லாவே வதங்கட்டும். இது வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் அந்த சூட்லேயே தேங்காவும் பொட்டுக்கடலையும் போட்டு வறுத்து மிக்சியில் அப்படியே அரைச்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா அந்த தோலெல்லாம் வெந்துருச்சு. இந்த டைமில் தேங்காய் பொட்டுக்கடலையும் நம்ம சேர்த்தி ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே எடுத்துலாம். ரொம்ப நேரம் தேங்காவை போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ண வேண்டாம். இது வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். தக்காளி குழம்பு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். சில கையேந்தி பவனில் இந்த மாவெல்லாம் ஊற்றுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ வந்து கல்யாண வீடுகளில் மெயினாக பஃபேல வந்து இந்த மாதிரி வைக்கிறாங்க தக்காளி குழம்பு, ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்கள் மாவெல்லாம் ஊற்றுனீங்கன்னா சில டைம் புளிப்பு ரொம்ப ஜாஸ்தியாயிரும். இப்போ அதை வந்து நான் வறுத்தெடுத்து இப்போ அரைச்சிட்டேங்க. இப்போ தாளிப்புக்காக அதே கடாயில் ஆயில் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு, இதில் கருவேப்பிலை வெங்காயமும் சேர்த்திடுறேங்க. ஒரு பக்கம் இட்லியும் நான் ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா இந்த குழம்பு சூடாக இருக்கிறப்பயே நம்ம இட்லியும் கரெக்டாக அந்த சூடுக்கு வரணும். ரெண்டுமே சுட சுட நீங்கள் அந்த கொதிக்க கொதிக்க விட்டு நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டு ஒரிஜினலாக நம்மளுக்கு கையேந்தி பவன் டேஸ்ட் வருங்க. இப்போ இதுலேயே நான் வெங்காயம் கட் பண்ணதையும் சேர்த்திக்கிறேன். இப்போ அந்த நாம் அரைச்சது வந்து ரொம்ப வந்து நைஸாக வந்து அரைக்க, அதாவது மையம் அரைக்கக்கூடாதுங்க, ஓரளவுக்கு அரைச்சா போதும். இப்போ கருவேப்பிலையும் வெங்காயம் வேகறதுக்காக உப்பும் சேர்த்திக்கலாம். இப்போ இதில் வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் தான் நான் சேர்த்த போகிறேன். மஞ்சத்தூளும் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்திக்கலாங்க.
இது வந்து வெங்காயம் வந்து எப்பயுமே எந்த குழம்பா இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்திருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் உப்பு சேர்த்துறேங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் கிளறிட்டு இப்போ நம்ம அரைச்ச விழுதை வந்து அப்படியே விட்டுக்கலாம். அரைச்ச விழுதை போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கிளறிட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்சி வந்து ஒரு தாராளமாக ஒரு மூணு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கலந்து இதில் விட்டுறலாங்க. ஏன்னா இந்த தக்காளி குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கணும். அது நல்லா கொதிக்க கொதிக்க அதுவே கெட்டியாயிரும். அதுதான் இந்த ஸ்பெஷலே வந்து இந்த தக்காளி குழம்போட ஸ்பெஷலே. கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நான் தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்சி கழுவி ஒரு மூணு கிளாஸ் தண்ணி விட்டுருக்குறேங்க. நல்லா தாராளமாக கொதிக்கிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக மல்லித்தழை போடுறவங்க இல்லை கருவேப்பிலை போடுறவங்க என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா இதை வந்து கொதிக்க விட்டுறலாம். எந்த அளவுக்கு இந்த தக்காளி குழம்பு சால்னாலாம் நம்மளுக்கு கொதிச்சுக்கிட்டே இருக்குதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து அது ருசி கொடுக்குங்க. சால்னாலாம் நீங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்க விட்டு அப்படியே விட்டுருவாங்க அடுப்பு மேலேயே. அது கொதிக்க கொதிக்க தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து ஒரிஜினல் டேஸ்ட் வரும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ குழம்பும் ஆயிடுச்சு பாருங்கள். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷமே ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சு இப்போ உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. கையை.